நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகிம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகர ராசியில் பிறந்த நண்பர்களை, தனமும் ஞானமும் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய தருணம் இது. அதனால் உங்களுடைய தலை தப்பும் நேரம் இதுவாக இருக்க போகிறது. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில முட்டுக்கட்டையாக இருந்த விஷயங்கள் அனைத்தும் விலகி உங்களுடைய முன்னேற்றத்திற்குண்டான வழி பிறக்கும் நேரம் இது. சோ காரணத்தை பத்தி இந்த பதிவுல பார்க்க போறோம். மேலும் மகர ராசியில பிறந்த உங்களுக்கு குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தினுடைய பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனலை போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே தர்ற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், அதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மகரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய மகர ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாம் வீடான கும்பத்துல ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறாரு. அதனாலேயே மகர ராசியில பிறந்தவங்களுக்கு கூடுதல் பொறுப்பாக குடும்ப பொறுப்பும் பணத்தை சேர்த்து வைக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் பேச்சு வழக்குகள்ல வார்த்தைகள்ல கவனத்தை செலுத்த வேண்டிய அவசியமும் ஏற்பட்டிருக்கும். மேலும் கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அக்டோபர் மாதம் நடந்த ராகுகேது பயிற்சி, அது குறிப்பாக கேது பயிற்சி. கேது பகவான் உங்களுடைய மகரத்திற்கு ஒன்பதாம் வீடான கன்னியில போய் அமர்ந்தாருங்க. ஒன்பதாம் வீடு அப்படின்றதா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவன் ஏழையாக பிறந்திருந்தாலும் பணக்காரனாக மாறுவதற்கு சொல்லக்கூடிய ஒரு வீடு ஒன்பதாம் வீடு. அதான் பாக்கியஸ்தானம். அந்த ஒன்பதாம் வீட்டு வழியில தான் அவனுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் யோகமும் கிடைக்கும். சோ அப்படிப்பட்ட வீட்டுல கேது போய் அமர்ந்திருந்து தடையை ஏற்படுத்த ஆரம்பிச்சார். அதனாலேயே ஒரு படி ஏறினீங்கன்னா ரெண்டு படி கீழே சறுக்குவீங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டிருந்தது உங்களுக்கு. பல விஷயத்துல முயற்சி பண்ணியிருப்பீங்க, ஆனா வெற்றி என்பது கிடைத்திருக்குமா அப்படின்னா இல்லைன்னு தான் பதில் வரும். ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு குரு பயிற்சி ரொம்பவே சாதகமா இருக்குதுங்க. ஆமாங்க, குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு அடியெடுத்து வைக்கிறார். அப்படி அடியெடுத்து வைக்கக்கூடிய அந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக அந்த ஒன்பதாம் வீடான கன்னியை பார்க்கிறார். அந்த கன்னியில் இருக்கக்கூடிய கேதுவை பார்க்கிறார். கேதுவான் ஞானக்காரகன், மோட்சக்காரகன். குரு பகவான் தனக்காரகன். சோ தனமும் ஞானமும் தொடர்பை ஏற்படுத்துகிறது. அதன் விளைவாக கேதுவால் உங்களுக்கு கிடைக்கப்பட்ட கெடுபலன்கள் நிச்சயமான முறையில குறையும் மாறும். அதனுடைய அடிப்படையில மகர ராசியில பிறந்த உங்களுக்கு முதல்ல பதவி உயர்வு, இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கும். குடும்பத்துல வாரிசு கிடைக்கும். புதிய பொறுப்புகளும் குடும்ப பொறுப்பும் உங்களுக்கு வந்து சேருங்க. அதனால வாரிசு கிடைத்து உங்களுடைய வம்சம் தலைக்கும் நிச்சயமான முறையில. மேலும் இந்த பத்திரம், டாக்குமெண்ட்டு, அக்ரிமெண்ட்டு இதுல வரக்கூடிய பிரச்சனைகள் அது எப்படா சரியாகும், எப்படா நமக்கு வந்து இந்த ஒரு அக்ரிமெண்ட் முடியும், நமக்கு வர வேண்டிய ஷேர் வரும், எப்படா இந்த சொத்து பிரச்சனை முடியும்னு காத்து கொண்டிருந்த மகர ராசியில பிறந்தவங்களுக்கு அது நடந்து முடியக்கூடிய தருணமாக இது இருக்கும்.
உங்களுடைய தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகளோடு சில பிரச்சனைகளும் கருத்து வேறுபாடுகளும் சில போராட்டங்களும் போய்கொண்டிருக்கிறதா, அது இனிமேல் சரியாகும். ஸோ குருவினுடைய பார்வையின் மூலமாக அது சரியாகும். தந்தை வழியில உங்களுக்கு கிடைக்க வேண்டியது இனிமே கிடைக்கும். அதுல மகர ராசிக்காரங்க தாராளமா நீங்க எதிர்பார்க்கலாம். மேலும் வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய மகர ராசியில பிறந்தவங்க அந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். மேலும் கல்வி நிலைப்பாடுகள்ல பட்டம் வாங்கக்கூடிய யோக வாய்ப்பு உண்டு. படிப்புல எதுவும் பிரச்சனை இருக்கா, அந்த பிரச்சனை இனிமே சரியாகுங்க. படிப்பு தடை விலகும். அதே போல நீங்க எதிர்பார்த்த அரசாங்க வேலை, அந்த அரசாங்க வேலைக்கு உண்டான முயற்சி பல விதத்துல எஃபெக்ட் போட்டிருப்பீங்க. இனிமே அது சாதகமான ஒரு விஷயங்களாக அது நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்குண்டான முயற்சியை தொடர்ந்து நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா வெற்றி உங்களுக்கு உறுதியான முறையில கிடைக்கும். மேலும் நண்பர்களே, முக்கியமா ஒரு மூன்று விதத்தில் எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு yogam என்றது உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல ஒரு அதிர்ஷ்டம்ன்றது கிடைக்கும். அதுல முதல் விஷயம் அப்படின்றது கணவனை பிரிந்தவர்கள், மனைவியை பிரிந்தவர்கள். ஸோ கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கும் கருத்து வேறுபாடுகள் நீங்குவதற்கும் வாய்ப்பு இங்க அதிகமா இருக்கு. இல்ல முதல் வாழ்க்கை துணையை தவறா நான் தேர்ந்தெடுத்துட்டேன், எனக்கு அடுத்த கட்ட வாழ்க்கையாவது நல்ல விதத்துல அமையுமா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசியில பிறந்தவர்களுக்கு அந்த திருமண வாழ்க்கையில் திருப்பத்தோடு நன்மை ஏற்படும். ஸோ ஆக மொத்தத்துல பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கும் தவறான ஒரு வாழ்க்கை இனி திருந்தி மாறுவதற்கும் வாய்ப்பு அதிகம். திருமண வாழ்க்கையில் திருப்பம் நிச்சயம். ஸோ இரண்டாவது, கண்டிப்பா அந்த கேது guru சம்பந்தப்படும் போது இரண்டு துறைகளில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்க. ஒன்று கல்வித்துறை, இன்னொன்று மருத்துவத்துறை. ஸோ இந்த ரெண்டு துறையிலும் படிக்கும் மாணவர்களும் சரி, வேலை பார்க்கக்கூடியவங்களும் சரி, இல்லை அதை சார்ந்த தொழில் பண்ணாலும் சரி, ஓகேங்களா, கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய yogam காத்து கொண்டிருக்கிறது. நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும். இந்த ஒரு தருணத்துல புதிய முயற்சிக்கும் புதிய தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் தாராளமா நீங்க நம்பி பண்ணலாம். ஸோ மூன்றாவது விஷயம், பூர்வீக சொத்து மற்றும் உறவுகள், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய தருணம் இது. அதே போல உறவுகள் மட்டும் இல்லைங்க, உங்களை விட்டு போன வண்டி வாகனமா இருக்கட்டும், ஒரு சொத்து சேர்க்கையா இருக்கட்டும், காணாம போன பொருளா இருக்கட்டும், திருடு போன பொருளா இருக்கட்டும், பிரிந்த உறவுகளாக இருக்கட்டும், ஸோ இழந்தவை மீண்டும் கிடைக்கும். ஸோ இது பொருள் மட்டும் இல்லைங்க, வாய்ப்புகளும் கூட. நீங்க ஏதாவது ஒரு பதவி வாய்ப்பு எதிர்பார்த்திருக்கலாம், ஒரு ப்ரொமோஷனை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட போன வருஷம் கடந்த வந்த வருடங்கள்ல தவறவிட்ட அந்த வாய்ப்புகள் கைக்கு வரைக்கும் வந்திருக்கும். ஸோ அந்த மட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு மீண்டும் உங்களிடம் உறுதியான முறையில் வந்து சேர்ந்துடும். ஸோ தாராளமாக நீங்க எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கலாம். ஸோ இந்த மூன்று விஷயத்துல கண்டிப்பா அதிர்ஷ்டம் yogam வந்து உண்டு மகர ராசியில பிறந்த உங்களுக்கு. மேலும் இந்த ஒரு தருணத்துல நான் முதல்ல சொன்ன மாதிரி வாக்குல பேச்சுல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. வாக்குறுதிகளை கொடுத்து நீங்கள் மாட்டிக்கொள்ளாதீர்கள். ஸோ அதுல கொஞ்சம் நீங்க விழிப்புணர்வு இருக்க வேண்டும். அதே போல கால்வலி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். வண்டி வாகனத்துல பயணிக்கின்ற பொழுது கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டும். அதே போல சில மறைமுகமான வேலை தொழில நீங்க ஈடுபடுறீங்கன்னா ரொம்பவே நீங்க கவனமா இருக்கணும். ஏன்னா guru பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்குது.
கெட்ட வழியில் கெட்ட நண்பர்களோடு கெட்ட பழக்க வழக்கங்களோ இருப்பதை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. ஏன்னா குருவால் மிக எளிதாக காட்டி கொடுத்து விடுவார். அதனால சில தவறான வழிகளில் மறைமுகமான வேலைகள் செய்கின்ற பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனம் அக்கறை தேவை, மாட்டிக்குவீங்க. அதனால தவறான பழக்க வழக்கம், கெட்ட நண்பர்கள், கெட்ட உறவுகளுடைய சகவாசங்கள் இதெல்லாம் வெளியில தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அது உங்களுக்கு வாழ்க்கையில பிரச்சனைக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுல நீங்க கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். அதுவே ஒரு நல்ல வழியில நீங்க பயணிக்கின்ற பொழுது குருவானுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைத்து உங்களுக்கு இழந்த கௌரவத்தை மீட்டு கொடுக்கும், உங்கள் மீது சுமத்தப்பட்ட தேவையில்லாத பழி பாவச்சொல்லை நீக்கி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெயரை எடுத்து கொடுக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மேலும் இந்த ஒரு தருணத்துல தெய்வ வழிபாடு, ஆன்மீக வழிபாடை பண்ணுங்க, கண்டிப்பா மேலும் நன்மை நடக்கும். குழந்தைங்க விஷயத்துல, பிள்ளைகள் விஷயத்துல நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கும். ஸோ அதை நீங்க தைரியமா நம்பி நீங்க செய்யலாம். அதுல yogam நிச்சயமான முறையில் உண்டு. சரிங்களா? ஸோ ஆக மொத்தம் இந்த மே ஒன்றாம் தேதி முதல் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் ஆரம்பிக்க போது பயன்படுத்திக்கிங்க. மேலும் நண்பர்களே, நீங்க வழிபாடு அப்படின்றது இந்த குருபகவானுடைய அருள் மூலமாக பண்ண வேண்டிய ஒரு வழிபாடுன்றது குரு கேது தொடர்பு ஏற்படுத்துகின்ற பொழுது ஆன்மீகத்தில் இருந்து தவ அல்லது யோகங்களை செய்து சமாதி அடைந்த ஜீவ சமாதிகளை வழிபாடு செய்கிறது அல்லது ஆன்மீக தொண்டுகளை செய்து கொண்டிருக்கிற குருமார்களை நேரடியாக சென்று வழிபாடு செய்து மிகச்சிறந்த நன்மையும் யோகத்தையும் உங்களுக்கு வழங்கும். ஸோ அந்த ஒரு வழிபாடை தவறாம நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ நல்லவர்களே, நாம் இன்றைய தினம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதனை மறக்காமல் ஷேர் செய்யுங்க. இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தெரியும், அதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த நிற்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.